Welcome to my channel online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
திருமதி நந்தினி நகுல் அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து பேச போகிறாங்க. வாங்க சகோதரி, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட ஆசான் திரு கணியர் ஏஎன் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் திருமதி ஹேமலதா மேம் அவர்களுக்கும் நன்றி. வாழ்க்கை நெறி பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கும் வணக்கம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக்னு பார்த்தோம்னா, பஞ்சபூதங்களை இயக்கி எப்படி வந்து நம்ம சிறப்பாக வாழலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பஞ்சபூதத்தை வந்து இயக்கி நம்ம எப்படி சிறப்பாக வாழலாம் அப்படின்றதுக்கு 5 பூதங்களான நெருப்பு, நிலம், நீர், ஆகாயம், நிலம், காற்று இதெல்லாமே. ஸோ இந்த அஞ்சையும் நம்ம எப்படி செயல்படுத்துறது நம்மளோட வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே வந்து ராசி கட்டத்தில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலுமே ரிப்பீட்டடாக வரும். இதில் ஏன் ஆகாய தத்துவம் மட்டும் நம்மளுக்கு வந்து கொடுக்கல அப்படின்றப்போ, அந்த ஆகாய தத்துவம் வந்து நம்ம உடலாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம உடலை வந்து நம்மளை வந்துட்டு நம்ம எப்படி அந்த ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டரில் வந்துட்டு நம்ம அதை எப்படி இயக்கி நம்ம எப்படி சிறப்பாக வாழ முடியும் அப்படின்றது நம்ம ஜோதிட ரீதியாகவும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்ம கைகள்லேயே வந்துட்டு நம்ம விரல்லையே வந்துட்டு நம்ம அந்த 5 எலிமெண்ட்ஸை வந்து அடக்கக்கூடிய இது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த தம் ஃபிங்கர் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அது நெருப்புன்னு சொல்கிறாங்க. இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து நம்மளுக்கு காற்று, மிடில் ஃபிங்கர் வந்து நம்மளுக்கு வந்து ஆகாயம், அதாவது ஸ்பேஸ்னு சொல்கிறோம். ரிங் ஃபிங்கர் வந்து நம்மளுக்கு வந்து எர்த்து அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் ஸ்மால் ஃபிங்கரை வந்துட்டு நம்ம நீர்னு சொல்கிறோம். அப்போ இந்த 5 விரல்கள்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த எலிமெண்ட்ஸ் அடக்கக்கூடிய பவர் வந்து நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளோட எல்லா சொல்யூஷன்ஸ்க்குமே ஆன்சர் வந்து நம்மக்கிட்டேயே இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம வந்து பொருத்துகிறோம் ஜோதிடத்தில் அப்படின்றத இப்போ நம்ம மெயின். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு காலபுருஷ தத்துவப்படி நம்மளுக்கு 12 ராசிகளுக்குமே மேஷம்னா நம்மளுக்கு தலைப்பகுதி, இப்போ விருச்சிகம்னா நம்மளுக்கு வந்துட்டு ப்ரைவேட் பார்ட், யூட்ரஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பாதம்க்கு மீனம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை மட்டுமே இப்போ ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட வராங்க அப்படின்றப்போ, ஒரு பிரச்சனையோடு வராங்கன்றப்போ அவங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக வந்துட்டு remedies சொல்லிடுறோம். இப்போ இதில் என்ன ஆச்சரியம்னா, எல்லாருமே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த 9 பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ராகு, கேது, சூரியன், சந்திரன், ஸோ இப்படி மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்துட்டு இப்படி இப்போ ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு காளஹஸ்தியோ திருநாகேஸ்வரம் மட்டும் போயிட்டா சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஆயுள் ஸ்தானம் ஒருத்தருக்கு கெட்டு போயிருச்சு அப்படின்னா சனி பகவானை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டா அது சரியாயிரும் அப்படின்றது வந்து நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே சொல்கிற remedies. ஸோ அப்படி மட்டுமே நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்துட்டு எப்படி அவங்களுக்கு அது சரியாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. அது வந்து இப்போ ஒவ்வொரு ராசியுமே வந்து ஒவ்வொரு பஞ்சபூத தத்துவப்படி இருக்குது. காலபுருஷ தத்துவப்படி கொடுத்த ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர்னு மட்டும் எடுக்காமல் இந்த 5 எலிமெண்ட்ஸ் கூட வந்துட்டு அதை எப்படி கனெக்டிவிட்டி பண்ணுறது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ பூமியின் தத்துவத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேஷம், ரிஷபம், கன்னி, மகரம் இருக்குது. நீரில் வந்து கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் இருக்குது. ஆனால் காலபுருஷ தத்துவப்படி அது வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இந்த 5 எலிமெண்ட்ஸ் கூடயும் நம்ம வந்து அதை கம்பேர் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா விருச்சிகம் வந்து நீர்லேயும் இருக்குது, நம்மளுக்கு நெருப்புலேயும் இருக்குது. அப்போ நீர் அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், ஆனால் வந்து மென்மையானவர்கள் அப்படின்னும் சொல்லலாம். அப்புறம் நெருப்பு அப்படின்றப்போ அவங்க வந்துட்டு எதையுமே ஒரு தைரியமாக பண்ணுவாங்க, எடுத்தவங்க கவுத்தோன்று முடிப்பாங்க, எதையும் முன் சிந்தனை இல்லாமல் பண்ணுவாங்க. ஸோ அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்துட்டு நம்ம காலபுருஷ தத்துவப்படி மட்டும் எடுக்காமல் அந்த 5 எலிமெண்ட்ஸை கம்பேர் பண்ணி நம்ம அதை எப்படி வந்துட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கிளைண்ட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி இதை ஃபுல்லாக பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போது நெருப்பு ராசி, இப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட இப்போ விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தங்க வராங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து அவங்க அந்த எலிமெண்ட்ஸ்லேருந்தே எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னு வராங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு விருச்சிக ராசிக்காரங்க வராங்க, இப்போ அவங்களுக்கு யூட்ரஸில் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான remedies வந்து நம்ம எப்படி கொடுக்குறதுனா, இப்போ அந்த பஞ்சபூதத்தை எப்படி 5 எலிமெண்ட்ஸை வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம கரணம் ஆக்டிவேட் பண்ணும்போது இப்போ தைத்துளை கரணம்னா நம்ம சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறோம், பவகரணம்னா நம்ம செவ்வாயை ஆக்டிவேட் பண்ண சொல்கிறோம். ஸோ சும்மாவே வந்துட்டு நம்மளுக்கு வந்து செவ்வாயையும் சுக்கிரனையும் ஆக்டிவேட் பண்ணிட்டா நம்மளுக்கு அது ஆக்டிவேட் ஆயிருமா அப்படின்னா அது கிடையாது. இப்போ சுக்கிரன் அப்படின்னா நம்மளுக்கு சுக்கிரன் வந்து நம்மளோட ஜாதகத்தில் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி தான் இப்போ வந்து செவ்வாய் நல்லா இருந்தால் தான் பவகரணம்காரங்களுக்கு அந்த பவகரணம் ஆக்டிவேட் ஆகும். சும்மா நம்ம மொட்டையாக ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னம்னா அது வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுமானா திருப்பி நம்மகிட்ட தான் வந்து ப்ராப்ளம் சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம அந்த எலிமெண்ட்ஸ் கூட நம்ம மேட்ச் பண்ணி சொல்லும்போது கண்டிப்பாக இப்போ ஒரு மேஷராசிக்காரங்கள்னா இப்போ அவங்களுக்கு ஒரு தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அடிபட்டுருச்சு அப்படின்னு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பஞ்சபூத தத்துவப்படி அவங்களோட ராசி, இப்போ மேஷம் வந்து பார்த்திங்கன்னா பூமி தத்துவத்திலையும் சம்மந்தப்பட்டிருக்கு, நெருப்பு தத்துவத்திலையும் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ பூமி தத்துவத்துக்கான கோவிலுக்கு அவங்கள போக சொல்லணும், நெருப்பு தத்துவத்துக்கான கோவிலுக்கும் போக சொல்லணும். ஸோ அது மாதிரி இப்போ நம்மளுக்கு 5 கோவில்கள்னு அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்லி 5 இருக்குது. நில சம்மந்தப்பட்டது வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில், நீர் சம்மந்தப்பட்டது திருவானைக்காவல். ஸோ காற்றுக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு காளஹஸ்தி, நீருக்கு வந்து நம்ம திருவானைக்காவல் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி 5 கோவிலுக்குமே வந்துட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகும்போது அந்தந்த தனியாக அதோட ஆற்றல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது போக நம்ம வந்து அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து மெடிடேஷன் தான் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இப்போ மெடிடேஷன் எப்படி பண்ணுறதுனா நம்மளுக்கு வந்து இந்த 5 பூதங்களுக்குமே இந்த ஃபிங்கர்ஸ் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அந்த ஃபிங்கர்ஸை வச்சு நம்மளே வந்து 7 to 10 minutes வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு அந்த மண் முத்திரைன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய பிருத்வி முத்ரா, அதில் 5 முத்ராஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பிருத்வி முத்ரா இருக்குது, வருண முத்ரா இருக்குது, வாயு முத்ரா இருக்குது, நெக்ஸ்ட் அக்னி முத்ரா அண்ட் ஆகாய முத்ரா இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த அஞ்சையுமே நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன்ஸ் வந்து அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம அதை வெளியே தேடுறதை விட நம்மளே வந்து அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறது தான் நல்லது.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது இந்த ஜாதிக்காயில் வந்து பார்த்தோம்னா நிறையா வந்து அதில் 5 எலிமெண்ட்ஸ் அடக்கக்கூடிய சக்தி வந்து ஜாதிக்காயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாதிக்காய் வந்து பார்த்தோம்னா இனி வரைக்குமே அது வந்து கொஞ்சம் ஃபேமஸாக தான் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு பண்ணுறதுக்கு வந்து இப்போ உச்சந்தலையில் வந்துட்டு ஜாதிக்காய் வச்சோம்னா நம்மளுக்கு அந்த 5 எலிமெண்ட்ஸோட பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யோகா முறைகள் இருக்குது. ஸோ இதை வந்து ஒவ்வொன்றையும் நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம வந்து நம்ம ஜாதகத்தோட நம்ம பிளானட்ஸோடு அதை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லா சொல்யூஷனும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு என்னவாக இருந்தாலுமே அதை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மெடிடேஷன் பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு யூனிவர்ஸ் கிட்ட எல்லாமே கேட்டதெல்லாமே கிடைக்குது அப்படின்னாங்கன்னா அவங்க வந்துட்டு இது எல்லாத்தையுமே, அதாவது நம்ம அந்த 9 பிளானட் நம்மளுக்கு வந்து ஐம்புலன்களும் நம்மளோட உடம்புல வந்து 9 ஹோல்ஸும் இருக்குது. அந்த 9 ஹோல்ஸுன்றது வந்து தான் நம்மளோட 9 பிளானட். ஸோ அந்த சனி, ராகு, செவ்வாய், சூரியன், சந்திரன், புதன், இந்த மாதிரி சுக்கிரன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய 9 கோள்கள் தான் நம்மளுக்கு 9 துவாரங்கள் வந்து நம்ம உடம்புல இருக்குது. 5 புலன்களும் இருக்குது. 5 புலன்களை வந்து நம்ம பஞ்சபூதம்னு சொல்கிறோம். ஸோ இந்த 5 புலன்களையும் இந்த 9 துவாரங்களும் நம்மக்கிட்டேயே இருக்கும்போது அதுக்கான சொல்யூஷனும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதை கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி நம்ம வாழும்போது நம்ம வந்துட்டு பஞ்சபூதத்தை இயக்கி நம்மளாலேயே சிறப்பாக வாழ முடியும். நம்ம எது கேட்டாலும் யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கும் அதை கொடுக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளும் வந்து இந்த சொசைட்டியில் லைஃப்பை லீட் பண்ணணுன்றப்போ அதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து நம்மக்கிட்டேயே இருக்கும்போது அதை கரெக்டான முறையில் நம்ம கிளைண்ட்டுக்கு வந்துட்டு இதை வந்து கம்பைன் பண்ணி நம்ம ப்ரெடிக்ஷன்ஸை சொல்லி அதுக்கான கரெக்டான சொல்யூஷன்ஸ் remedies நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட கிளைண்ட்ஸுக்கும் அது வந்து நல்லது நடக்கும். ஸோ வாய்ப்பளித்த கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கும் ஈஸ்வரிராஜ் மேடம் அவர்களுக்கும் எனது நன்றி. இந்த சபையில் கூடியிருக்கும் பரணி பாரதி சார் அவர்களுக்கும் நன்றி. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் அருள் பேராற்றல் கருணையினால் நிறை செல்வம், நீள் ஆயுள், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
மிகவும் சிறப்பாக ஐம்பூதங்களை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அப்படி கையாளுறது அப்படிங்கிறத பற்றி அருமையாக சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்த சகோதரிக்கு சிறப்பாக ஒரு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது.